யாரா நீ?
ஏன்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா.
போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது? எங்கடா போற?
என் பொண்டாட்டி ஆறு மணி காணுங்க, அவ தேடிட்டு போறணுங்க.
என் தகப்பனையும் ஆறு மணில இருந்து காணோம், நானும் தேடிட்டு தான் போறேன்.
அதுக்கு எதுக்கு இத்த பெரிய லைட்டு?
அந்த நாய் இவ்வளவு பெரிய லைட்லயே டிம்மா தாண்டா தெரியுமா?
நான் வாத்தியார் சொல்றேன், எந்திரிச்சு போய் ஆம்பளை பக்கம் உட்காருங்க.
நீ சொன்ன நான் கேட்கணுமாக்கா?
வாத்தியார் சொன்னா கேட்கணும்.
நான் சொல்றேன், நீ பதில் சொல்லு.
கேளுங்க சொல்றேன்.
மீனுக்கு வலை போட்ட வலைக்குள்ள என்ன இருக்கும்?
மீன் இருக்கும்.
மானுக்கு வலை போட்ட வலைக்குள்ள என்ன இருக்கும்?
மான் இருக்கும்.
கொசுவுக்கு வலை போட்ட வலைக்குள்ள என்ன இருக்கும்?
கொசு.
மாட்டிக்கிட்டான்.
டேய் தகப்பா, நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்றா.
மைசன்,
நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
கண்டமா.
டேய் தகப்பா, தாய் குலத்து மேல கை வைக்காத, கைய கட் பண்ணிட்டு வேடா கைய. டேய் தகப்பா, நில்றா தகப்பா.
மைசன் மைசன் ப்ளீஸ்.
டேய் தகப்பா, நில்றா தகப்பா.
ப்ளீஸ் மைசன் மைசன்.
டேய் தகப்பா நில்றா. தாய் குலமே, தந்த குலமே, இவ்வளவு இம்சைகளுக்கு இடையில இவனை நான் ஏன் உயிரோட விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? என்ன பெத்த தாய மறைச்சு வச்சிருக்கான். இந்த கும்பல்லையாவது என்ன பெத்த தாய் யாராவது இருக்காங்களா?
இங்க யாரும் கிடையாது.
டேய் புறா அவனை.